மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் இன்று தரம் 7 சித்திரக்கலை பாடத்திலே அது தொடர்பான விடயங்களை தான் கற்கப் போகின்றோம். தரம் 6 தொடர்பான சித்திரக்கலை தொடர்பான விடயங்களை எல்லாம் கற்றுவிட்டோம். இன்று முதல் நாங்கள் தரம் 7 சித்திரக்கலை பாடம் தொடர்பான விடயங்களை தான் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் கற்கப் போகின்றோம். சரியா? அப்ப மாணவர்களை நாங்கள் பார்க்கலாம் தரம் 7 சித்திரக்கலையிலே உள்ளடங்குகின்ற பாட விடயங்கள். சரியா? பார்க்கலாம் மாணவர்களே. இதிலே நாங்கள் முதலாவதாக இன்று கற்க போகின்ற விடயம் காட்டூன் நிர்மாணிப்புகள். சரியா? இதுல என்னென்ன பாட உள்ளடக்கங்கள் இருக்கின்றது என்றால், காட்டூன் நிர்மாணிப்புகள், இலங்கையின் பாரம்பரிய பொம்மலாட்ட கலை, அடுத்து பனையோலை கலை கைத்தொழில், அடுத்து பண்புள் மருள் நாற்பாய் பாய் கைத்தொழில், அடுத்து இலங்கை தாதுகோபங்கள். சரியா? நாங்கள் தரம் 6ல அந்த தாதுகோபங்கள் ஒவ்வொன்றினுடைய வடிவங்களையும் வகைப்படுத்தி இருந்தோம். அந்த தாதுகோபம் ஒவ்வொன்றினுடைய அந்த கட்டமைப்பு ரீதியான படங்களூடாக நாங்கள் அதனுடைய பகுதிகளை எல்லாம் பார்த்திருந்தோம். இந்த தரம் 7லே நாங்கள் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், அந்த இலங்கையிலே அமைக்கப்பட்ட சில தாதுகோபங்கள் தொடர்பான விடயங்களை தான் இதிலே நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இன்னும் விரிவாக கற்க போகின்றோம். தொடர்ந்து மேனிய வகுப்புகளில் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? அப்ப பாருங்கள், அடுத்தது நாங்கள் இதுல இலங்கையின் வரலாற்றுக்கு முந்தைய காலத்து குகை ஓவியங்களையும் இந்த தரம் 7 சித்திரக்கலை பாடத்திலே கற்க போகின்றோம். சரியா? அடுத்து தாவர வகைகளை சேர்ந்த அலங்கார உருவங்கள். சரியா? அலங்கார உருவங்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் தரம் 7 சித்திரக்கலை பாட விடயத்திலே நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், கற்க போகின்றோம். சரியா? அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்று பார்க்க போகின்ற விடயமானது தரம் 7 சித்திரக்கலையிலே கார்ட்டூன் நிர்மாணங்கள். சரியா? இந்த கார்ட்டூன் நிர்மாணங்கள் என்ற விடயமானது உங்களுக்கு காப்போத்த உயர்தரமாக இருந்தாலும் சரி, சாதாரண தரமாக இருந்தாலும் சரி, அனைத்து வகுப்புகளிலேயும் உங்களுக்கு இந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகள் தொடர்பான விடயங்கள் எல்லாம் தொடர்ந்தும் வரும். அப்ப மாணவர்களே, இந்த தரம் 7லேயே நீங்க என்ன செய்ய வேண்டும், இவ்வாறான விடயங்களை சரிவர தெளிவாக விளங்கி கற்க வேண்டும். சரியா? அப்ப பார்க்கலாம் நாங்கள் கார்ட்டூன் நிர்மாணிப்புகள். சரியா? இதிலே பாருங்கள் மாணவர்களே, சில கேலி சித்திர தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடைய அந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப தொஸ்தர ஹொந்த ஹித்த பாருங்கள், இதுல இருக்கின்ற ஒரு கார்ட்டூன் நிகழ்ச்சி தான். பாருங்கள், தொஸ்தர ஹொந்த ஹித்த என்ற கார்ட்டூன் நிகழ்ச்சி இதுல ஒரு படமாக தரப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்த பாருங்க, பிசு பூசா. என்ன பிசு பூசா என்ற ஒரு கார்ட்டூன் தொலைக்காட்சி ஒரு காட்சியினுடைய ஒரு படம் இதுல தரப்பட்டிருக்கிறது. அடுத்தது தங்கர வலிக லப வானர, அதாவது கும்பீச்சி என்று ரெண்டு அந்த கார்ட்டூன் கதாபாத்திரங்கள் அந்த கார்ட்டூன் காட்சிகள் வந்து தரப்பட்டிருக்கிறது. சரி, அந்த கும்பீச்சி என்றது அந்த எங்களுடைய இலங்கை தொலைக்காட்சியான ரூபவாகினி தொலைக்காட்சியில ஒரு ஒளிபரப்பு செய்யப்பட்ட ஒரு கார்ட்டூன் தொடராகும். சரியா? அப்ப இதெல்லாம் என்ன கார்ட்டூன் ஓவியங்கள் தொடர்பான விடயங்களைத்தான் இதுல சித்தரிக்கின்றது. சரியா? வந்து இது கேலி சித்திர தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தான் இதுல காட்டப்பட்டிருக்கிறது. சரி, அப்ப கேலி சித்திரம் என்றாவே தெரியும் மாணவர்கள் உங்களுக்கு. பத்திரிகைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தினம் தினம் ஒரு கேலி சித்திரம் வரும். சரி, அரசியல் சார்ந்த விடயங்கள், நாட்டினுடைய தற்கால சார்ந்த விடயங்கள் எல்லாம் அதுல என்ன செய்யப்பட்டிருக்கும், கேலி சித்திரமாக அதிலே காட்டப்பட்டிருக்கும். சரி, அதனூடாக இந்த நாட்டினுடைய அரசியல் நிலைமை, நாட்டினுடைய சமூக பொருளாதார நிலை போன்ற விடயங்களை நீங்கள் இந்த கேலி சித்திரத்தினூடாக அறியக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த கேலி சித்திரத்தினூடாக பல்வேறுபட்ட கருப்பொருள்கள் என்ன செய்யப்படுது, வெளிப்படுத்தப்படுது. சரியா? அப்ப இவ்வாறாக தான் இந்த கேலி சித்திர நிர்மாணிப்புகள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. சரியா மாணவர்களே? அப்ப நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். இதுல காட்டு நிர்மாணிப்புகள்ல பல்வித சித்திரங்களுக்குரிய பண்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது காட்டு நிர்மாணிப்புகள் நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா பல்வேறுபட்ட சித்திரத்தினுடைய அந்த பண்புகள், தனித்துவமான பண்புகளை எல்லாம் நீங்கள் இதுல என்ன செய்யலாம், இலகுவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? அது மட்டும் இல்லாம இந்த கார்ட்டூன் ஓவியமானது எவ்வாறாக நிர்மாணிக்கப்படுதென்றால், எவ்வாறான இயல்போடு இருக்கும் என்றால், அது பொதுவாக பல்வேறுபட்ட கலை பண்புகளை உள்ளடக்கி எளிமையான மற்றும் கருத்து நிலையான வடிவங்களையும் பயன்படுத்தி, சரியா, பல்வேறுபட்ட கருப்பொருள்களை கொண்டு அடுத்த அதுல எளிமையான உருவங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கும், அதுல பிரயோகிக்கப்பட்டிருக்கும். சரி, ஏனென்றால் கேலி சித்திரம். சரி, அப்ப பல்வேறுபட்ட கருத்துக்களை உள்ளடக்கி எளிமையான வடிவங்களை பிரயோகித்து என்ன செய்யப்படுதாம், இருபரிமாண நுட்ப முறையில, சரியா, இருபரிமாண முப்பரிமாண பண்புகளை கொண்டதாக வர்ண ரேகைகளால் இது என்ன செய்யப்படும், உருவாக்கப்படும். இது கார்ட்டூன் நிர்மாணிப்புகள். சரியா? அப்ப கார்ட்டூன் நிர்மாணிப்புகள் எப்படி இருக்கும், பல்வேறுபட்ட பண்புகளை கொண்டதாக இருக்கும். மாணவர்களே, அதாவது இந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகன்ற பொதுவான பண்புகள் என்னன்னா, பல்வேறுபட்ட சித்திர இயல்புகளை நீங்க இதுல காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கார்ட்டூன் ஓவியங்கள்ல பொதுவாக அந்த ஒரு எளிமையான தன்மையாக இருக்கு. சரியா? கேலி சித்திரம், அதாவது கேளிக்கையாக நகைக்கின்ற விடயமாக அந்த கருப்பொருளை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இந்த கார்ட்டூன் ஓவியங்கள் பொதுவாக இருக்கும். சரியா? அப்ப இதுல பாத்தீங்கன்னா எளிய அரூப நிலையான வடிவங்களுடன் நிர்மாணிக்கப்பட்ட உருவங்களுக்கு கணினி தொழில்நுட்பம் ஊடாக உயிர் பூட்டி கார்ட்டூன் நிர்மாணிக்கப்படுகின்றது. சரியா? அதாவது இந்த கார்ட்டூன் ஓவியங்களுக்கு, அதாவது கார்ட்டூன் கதாபாத்திரங்களுக்கு எவ்வாறு உயிரூட்டப்படுகிறது என்ற விடயத்தை தான் இதுல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா எளிய அரூப நிலையான வடிவங்களோடு நிர்மாணிக்கப்பட்ட உருவங்களுக்கு கணினி தொழில்நுட்பம் ஊடாக உயிர் பூட்டி கார்ட்டூன் நிர்மாணிக்கப்படுகின்றன. சரியா? அப்ப மாணவர்களே, அந்த எளிய அரூப நிலையான வடிவங்களோடு நிர்மாணிக்கப்பட்ட உருவங்களுக்கு கணினி தொழில்நுட்பத்தின் ஊடாக அதுக்கு என்ன செய்யப்படுது, உயிர் கொடுக்கப்படுது. இவ்வாறாக தான் அந்த கார்ட்டூன் தொலைக்காட்சி தொடர்களாக இருந்தாலும் சரி, அந்த சுட்டி டிவி, நிக் சேனல் போன்றவை இவ்வாறாக தான் இயங்குகின்றது. அதாவது இந்த கணினி தொழில்நுட்பத்தின் ஊடாகத்தான் உங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, அந்த கார்ட்டூன் நிகழ்ச்சிகள் எல்லாம் உருவாக்கப்படுகின்றது. சரியா? அப்ப இந்த எளிய அரூப நிலையான உருவங்களோடு நிர்மாணிக்கப்படுகிற இந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகளை பாத்தீங்கன்னா நகைச்சுவை, ஆச்சரியம் என்பவற்றை வெளிப்படுத்துறதுக்காக மெதுவான அல்லது வேகமான அசைவுகள் உபயோகிக்கப்படுது. அதாவது அந்த கருப்பொருளுக்கு ஏற்ற மாதிரி அந்த திரைக்கதைக்கு ஏற்றாற் போல அந்த நகைச்சுவையான ஒரு காட்சியாக இருக்கலாம் சரி, அல்லது அந்த ஆச்சரியமான விஷயங்களை காண்பிக்கின்ற விடயங்களாக இருந்தாலும் சரி, அதை காண்பிக்கிறதுக்காக பல்வேறுபட்ட அசைவுகள் அதுல காண்பிக்கப்படுது. அதாவது வேகமான அசைவுகள், மெதுவான அசைவாக என்ன வேறுபடுத்தி காண்பிக்கப்பட்டு என்ன செய்யப்படுது, இந்த கார்ட்டூன் ஓவியம், அந்த கார்ட்டூன் நிகழ்வுகள் இருக்கிற பாத்திரங்கள் ஒவ்வொன்றும் சித்தரிக்கப்படுது. சரியா? அப்ப அதோட பாத்தீங்கன்னா பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த சிறுவர்களை மையமாக கொண்டுதான் பொதுவாக இந்த கார்ட்டூன் நிகழ்வுகள் எடுக்கப்படுகிறது. சரியா? ஆனா தற்போதைய நிலையில பாத்தீங்கன்னா பெரியவர்கள் கூட சில நேரங்கள்ல இந்த கார்ட்டூன் நிகழ்வுகளை விரும்பி பார்க்கிறார்கள். சரியா? இந்த யூடியூப் போன்ற தளங்கள்ல எல்லாம் பார்ப்பார்கள், நீங்களும் பார்த்திருப்பீங்கள் மாணவர்களே. அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த மனதுக்கிதமான கவர்ச்சியான தள வடிவங்கள், வர்ணங்கள், சரியா, அந்த வித்தியாச வித்தியாசமான கதாபாத்திரங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுதுல பிரயோகித்து அந்த கார்ட்டூன் நிகழ்வுகளை என்ன செய்யணும், வடிவமைக்கணும். அதன் காரணமா தான் என்ன செய்யணும், சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வர அந்த கார்ட்டூன் நிகழ்வுகளை விரும்பி பார்க்கிறார்கள். சரியா? அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன சிறிய பிள்ளைகளும் அந்த மனதுக்கிதமா இருக்குது அந்த காட்சிகள், தோற்றங்கள், அவையோட பேச்சுகள், வசன நடைகள் எல்லாம் அந்த அவைக்கு ஏற்றாற்போல் இருக்கிறதால என்ன செய்யணும், அந்த கார்ட்டூன் நிகழ்வுகளை பார்க்கிறார்கள். சரியா? அப்ப கவர்ச்சிகரமான அந்த தோற்றப்பாடுகள், அடுத்து பல்வேறுபட்ட வர்ண வகைகளும் என்ன செய்யுது, இந்த கார்ட்டூன் ஓவியத்துல இந்த கார்ட்டூன் ஆக்கங்கள்ல எல்லாம் என்ன செய்யுது, செல்வாக்கு செலுத்துகிறது. சரியா? அப்ப எங்களை சூழ இருக்கிற சுற்றாடல் இருக்கிற இயற்கையான செயற்கையான பொருட்களை கூட உயிர்ப்பான தன்மையோட இந்த கார்ட்டூன் நிகழ்ச்சிகள்ல கார்ட்டூன் நிர்மாணிப்புகளை நாங்க என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கும். எங்களை சுற்றி இருக்கின்ற அந்த உயிரற்ற பொருட்கள், உயிருள்ள பொருட்கள் எல்லாம் பல்வேறுபட்ட அசைவுகளோட எல்லாம் நீங்க என்ன செய்யலாம், உயிர்ப்பான தன்மையோட அங்க நீங்க என்ன செய்யலாம், இந்த கார்ட்டூன் நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகள் நாட்டிலே நீங்க என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கு. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கார்ட்டூன், ஒரு கார்ட்டூனானது சிறப்பா அமையணும்டா அதுக்கு முக்கியமா சில விடயங்கள் இருக்குது. அது அவ்வாறான விஷயங்கள் என்னன்னா உரையாடல், பின்னணி இசை, பாடலமைப்பு. சரியா? உரையாடல், பின்னணி இசை, பாடலமைப்பு. சரியா? இதெல்லாம் என்ன ஒரு கார்ட்டூன் ஓவிய கார்ட்டூன் நிர்மாணிப்புல முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. சரியா? உதாரணத்துக்கு நாங்க சொல்லணும்னா, நாங்களும் சின்ன வயசுல சில கார்ட்டூன் நிகழ்ச்சியில பார்த்திருக்கிறோம். இப்ப வருத்தப்படாத கரடி சங்கம் அந்த சில கார்ட்டூன் நிகழ்வுகள் இருக்குது. சரி, அந்த சுட்டி டிவியில பார்த்திருப்பீங்க. அதுல வர்ற அந்த கரடியினுடைய அந்த தோற்றப்பாடாக இருந்தாலும் சரி, அதனுடைய பேச்சு பாங்காக இருந்தாலும் சரி, அடுத்து அந்த கரடி கதைக்கும் போது அந்த நகைச்சுவையான நேரங்கள்ல எவ்வாறாக அந்த பின்னணி இசை இசைக்கப்படுகின்ற இந்த விடயங்களாக இருந்தாலும் சரி, அதை வச்சு கூட அந்த சிறுவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள், அதை நோக்கி கவரப்படுகிறார்கள். அப்ப இதுக்கான மிக பிரதான காரணம் என்ன இருக்குது, அந்த கார்ட்டூன் நிகழ்வுல பிரயோகிக்கப்படுகின்ற உரையாடல் பாங்கு, கதாபாத்திர அமைப்புகள், அடுத்தது பின்னணி இசை, பாடல் அமைப்புகள். சில நேரங்கள்ல அந்த ஒவ்வொரு கார்ட்டூன் நிகழ்வுகள்ல பிரயோகிக்கப்படுகின்ற பாடல் அமைப்புகள் கூட என்ன அந்த சிறுவர்களை கவரும் தன்மையை கொண்டிருக்கும். சரியா? அந்த டோராவின் பயணங்கள் போன்று அந்த சிறுவர் நிகழ்ச்சிகள் கூட, அந்த கார்ட்டூன் நிகழ்ச்சி கூட என்ன அதுல வருகின்ற அந்த பாடல் அமைப்பு தற்போது கூட பல சிறுவர்களால் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரியா? அவ்வாறாக அதை என்ன செய்திருக்கிறது, அது கவர்ந்திருக்கிறது. அதுக்கு மிக பிரதான காரணம் என்ன, அந்த கார்ட்டூன் நிகழ்ச்சியில் இருக்கின்ற பாடல் அமைப்பு. சரியா? அப்ப ஒரு கார்ட்டூன் சிறப்பாக அமையறதுக்கு என்னென்ன உதவுது, உரையாடல், பின்னணி இசை, பாடல் அமைப்பு. சரியா? சரி. அப்ப மாணவர்களே, நாங்கள் இவ்வளவு நேரமாக பார்த்த விடயம் என்ன, கார்ட்டூன் நிர்மாணிப்புகள். அந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகள் தொடர்பான விடயங்களை மீளவும் ஒரு மீட்டு பார்ப்போம். அதாவது கார்ட்டூன் நிர்மாணிப்பு கண்ட சில படங்கள் இதில் தரப்பட்டிருக்கு. தொஸ்தர ஹொந்த ஹித்த என்ற ஒரு கார்ட்டூன் நிகழ்ச்சி, அடுத்தது பிசு பூசா என்ற கார்ட்டூன் நிகழ்ச்சி. சரியா? அடுத்தது கும்பீச்சி தங்கர வலிகலப வானர என்ற ஒரு கார்ட்டூன் நிகழ்ச்சி. சரியா? இவ்வாறான கார்ட்டூன் நிகழ்ச்சிகள். அடுத்தது ஹிரிபுர எத்தோ. சரியா? இதெல்லாம் என்ன கார்ட்டூன் நிகழ்வுகளாக நாங்க என்ன செய்யலாம், உதாரணமாக கூறக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப அந்த கார்ட்டூன் பொதுவா எப்படி இருக்கும், கார்ட்டூன் நிர்மாணிப்புகள் பல்வேறுபட்ட சித்திரங்களுக்குரிய பண்பை கொண்டிருக்கும். அதே நேரத்துல எளிமையான மற்றும் கருத்து நிலையான வடிவங்களை இருபரிமாண முப்பரிமாண பண்புகளை கொண்ட வர்ண ரேகைகளால உருவாக்கப்பட்டிருக்கும். சரியா? அதோட பாத்தீங்கன்னா இது என்ன செய்யப்படுது, எளிமையான அரூப நிலையான உருவங்களை பிரயோகித்து கணினி தொழில்நுட்பத்தினூடாக உயிர் பெறும் இது இந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகள். சரியா?
அதோட பாத்தீங்கன்னா அந்த நகைச்சுவை ஆச்சரியமான தன்மைகள் எல்லாம் மெதுவான மற்றும் வேகமான அசைவுகளை உபயோகிச்சு காண்பிக்கப்படும் சொன்னால், அதே நேரத்துல அந்த ஒவ்வொருவரை கவரக்கூடியதான வர்ணங்கள் உபயோகிக்கப்படும், கதாபாத்திரங்கள் பிரயோகிக்கப்படும், சரியா, தள வடிவங்கள் பிரயோகிக்கப்படும் என கார்ட்டூன் நிர்மாணிப்புகள்ல. அதே மாதிரி அந்த எங்களை சூழ இருக்கிற சுற்றாடல் இருக்கிற உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு என்ன உயிர்ப்பான தன்மையோட காண்பிக்கப்படும். சரியா? அதோட ஒரு கார்ட்டூன் சிறப்பா அமையறதுக்கு என்னென்ன முக்கியம்? உரையாடல், பின்னணி இசை, பாடல் அமைப்பு. சரியா? சரி, அப்ப இந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கி இருக்கும். சரியா மாணவர்களே? அப்ப நாங்க இனி தொடர்ந்தும் பார்க்க போவது இலங்கையினுடைய பாரம்பரிய சில கைத்தொழில்கள் தொடர்பான விடயங்களை தான் நாங்க என்ன செய்ய போகின்றோம், கற்க போகின்றோம். சரியா? அப்ப இலங்கையில பல்வேறுபட்ட பாரம்பரியமான கைத்தொழில்கள் இருக்கின்றது. சரியா? அதாவது இந்த பாய் பின்னல் கைத்தொழில், முகமூடி கைத்தொழில், சரியா, மட்பாண்ட கைத்தொழில், என்ன அடுத்தது பொம்மலாட்ட கலை. சரி, எவ்வாறான பல்வேறுபட்ட கைத்தொழில்கள் இலங்கையில கைத்தொழில் கலைகள் இப்ப கூட மேற்கொள்ளப்பட்டு வருது சில பிரதேசங்கள்ல. சரியா? அப்ப இதுல நாங்க முதலாவதாக நாங்க பார்க்க போடுகின்ற அந்த கைத்தொழில் கலை எதுன்னா பொம்மலாட்ட கலை. என்ன பார்க்க போகின்றோம்? பொம்மலாட்ட கலை. சரியா மாணவர்களே? அப்ப இதை பாத்தீங்கன்னா இந்த பொம்மலாட்ட கலை யார கூடுதலா கவர்ற மாதிரி அது மேற்கொள்ளப்படுதுன்னா குழந்தைகளையும் வளர்ந்தோரையும் ரசனையை கொண்டு வருகின்ற ஒரு சிறப்பான கலையம்சமா இருக்குது. குழந்தைகள் மத்தியிலும் சரி, பெரியோர்கள் மத்தியிலும் சரி, அந்த ஒரு ரசனையை கொண்டு வருகின்ற ஒரு கலையம்சமா இது இருக்குது பொம்மலாட்ட கலை. இந்த பொம்மலாட்ட கலையினூடாக எவ்வாறான விடயங்கள் கூறப்படுதுன்னா இந்த இதிகாச கதைகள், சரி, அந்த புராண இதிகாச கதைகள் எல்லாம், அது முன்னைய வரலாற்று கதைகள் எல்லாம் இந்த பொம்மலாட்ட கலையினூடாக என்ன செய்யப்படுது, வெளிப்படுத்தப்படுது. சரியா? அப்ப நாங்க தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது பொம்மலாட்ட கலை ஆதி காலத்திலிருந்து இலங்கையின் கலாச்சார அம்சமா விளங்கி இருக்குது. சரியா? பொம்மலாட்ட கலை என்ன, ஆதி காலத்திலிருந்து இலங்கையின் கலாச்சார அம்சமா விளங்கி இருக்குது. இது என்னன்னா தற்காலத்துல ஆற்றுகை கலையாக வளர்ச்சி பெற்று பிரசித்தி பெற்ற கலையாக்கமா விளங்குகிறது. சரியா? அதாவது பொம்மலாட்ட கலையானது ஆதிகாலம் முற்காலத்துல என்ன செஞ்சிருக்குன்னா இலங்கையின் ஒரு கலாச்சார அம்சமா இருந்திருக்குது. ஆனா அது தற்காலத்துல என்னவா மாறி இருக்குதா, ஒரு ஆற்றுகை கலையாக என்ன செஞ்சிருக்குது, படிப்படியாக வளர்ச்சி அடைந்து முன்னேறி இருக்கிறது. சரியா? இப்போது கூட அந்த சில கிராம பகுதிகள்ல எல்லாம் நீங்கள் இந்த பொம்மலாட்ட கலை மேற்கொள்ளப்படுறதை நீங்க என்ன செய்யலாம், காணக்கூடியதா இருக்கு. சரியா? சரி, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பொம்மலாட்ட கலையில எவ்வாறான பொம்மைகள் நிர்மாணிக்கப்படுதுன்னா கை பொம்மை, நூல் பொம்மை, மப்பட் பொம்மை, விரல் பொம்மை என பொம்மை நிர்மாணிக்கப்படும். சரியா? என்னென்ன பொம்மை? கைப்பொம்மை, நூல் பொம்மை, மப்பட் பொம்மை, விரல் பொம்மை என்று பல்வேறுபட்ட இவ்வாறான வகைப்பாடுகள்ல உள்ளடங்குகின்ற பொம்மைகள் என்ன செய்யப்படுது, இந்த பொம்மலாட்ட கலைக்காக பிரயோகிக்கப்படுகின்றது. சரியா? நீங்க பாத்தீங்கன்னா சில தொலைக்காட்சிகள்ல கூட இந்த பொம்மலாட்ட கலை சார்ந்த நிகழ்வுகள் என்ன செய்யப்படுது, ஒளிபரப்பப்படுகிறது. அதுக்கு உதாரணமா நீங்க சொல்லலாம், இந்த இலங்கையினுடைய ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம் ரூபவாகினி தொலைக்காட்சியில கூட ஒரு பொம்மலாட்ட கலை தொடர்பான அந்த அதனுடன் தொடர்புடைய ஒரு நிகழ்வு ஒளிபரப்பாகியது. சரியா? அது தற்போது ஒளிபரப்பாகின்றதோ தெரியவில்லை, ஆனா நான் பார்த்திருக்கின்றேன். அதாவது கை பொம்மலாட்டமும் மபட் பொம்மலாட்டமும் என்ற பிரபல்யம் வாய்ந்த அந்த நிகழ்ச்சி அங்க ஒளிபரப்பாகியது. சரியா? அதாவது கை பொம்மலாட்டம். சரியா? அந்த கையிலே வைத்து அந்த பொம்மையை இயக்குவது போல அந்த பொம்மலாட்டக்கலை, அவ்வாறான ஒரு பொம்மலாட்டக்கலை. அடுத்தது மபட் பொம்மை ஆட்டம். சரியா? இவ்வாறான இரண்டு வகையான பொம்மலாட்டக்கலை சார்ந்த நிகழ்வுகள் என்ன செய்யப்பட்டது, ரூபவாகினி தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்பட்டது. சரியா? அதை போல நூல் பொம்மையாட்டம் பாரம்பரியமாக நடைபெறுகின்ற ஒரு கலையாகும். அதிகமாக நீங்க பார்த்திருக்கக்கூடிய பொம்மலாட்ட வகை நூல் பொம்மலாட்டம். இந்த நூல் பொம்மலாட்டம் தான் அதிகமாக என்ன செய்யப்படுது, அதிக அநேகமான இடங்கள்ல நடைபெறுகிறது வழக்கம். சரியா? அப்ப பொம்மலாட்டத்தின் பொருட்டு எவ்வாறான கருப்பொருள்கள் பயன்படுத்தப்படுதுன்றா பொம்மலாட்டத்துக்கு வரலாற்று சமூக கருப்பொருள்கள் தான் அந்த பொம்மலாட்டத்துக்கான பிரதான கருப்பொருளாக கொண்டு என்ன செய்யப்படுது, மேற்கொள்ளப்படுது. சரியா? கூடுதல் அந்த கிருஷ்ணன் ராதை காட்சிகள், மகாபாரதம், ராமாயணம் போன்ற அந்த வரலாற்று கதைகள், இதிகாச கதைகள் எல்லாம் என்ன செய்யப்படுறது, இந்த பொம்மலாட்ட கலையினூடாக என்ன செய்யப்படும், மக்களுக்கு எடுத்துரைக்கப்படுறது வழக்கம். சரியா? அந்த கிராம பகுதிகளில் இரவு நேரங்களில் இந்த பொம்மலாட்டங்கள் செய்யப்படுகிறது. சரியா? முற்காலத்துல அது அதிகமா இருந்த தற்போது அது அதிகளவாக குறைந்து விட்டது. சரியா? ஆனா அதெல்லாம் உங்களால் மறக்க முடியாத ஒரு முக்கியமான கலை தான் என்ன, பொம்மலாட்ட கலை. சரியா? சரி, இலங்கையில ஆதி காலத்திலிருந்து பிரபல்யம் பெற்ற ஒரு பொம்மை நாடகம் தான் இது, நூல் பொம்மை ஆட்டம். சரியா? இலங்கையில ஆதி காலத்திலிருந்து மிகவும் பிரபல்யமா பேசப்பட்டு வந்த, பிரபல்யமா நடத்தப்பட்டு வந்த ஒரு பொம்மலாட்ட வகைதான் என்ன, நூல் பொம்மை ஆட்டம். இந்த பொம்மை நாடகத்தின் பொருட்டு பயன்படுத்தப்படுகின்ற வரலாற்று கதைகள்ல அவலபொல, ஸ்ரீ சங்கபோ, அயாசத்த, காலகோல, படாசாரா, அங்குலிமாலா கதைகளும் வெசந்தர ஜாதக கதை போன்ற கதையும் கலை சிறப்பு வாய்ந்ததா இருந்திருக்குது. சரியா? அதாவது இந்த நூல் பொம்மலாட்ட கலையில முற்காலத்துல அதிகமா ஆடப்பட்ட பொம்மலாட்ட அந்த கதைகள் என்னென்னு இதுல சொல்லப்பட்டிருக்குது. என்ன, எந்தெந்த வரலாற்று கதைகள்? அகலபொல, ஸ்ரீ சங்கபோ, அயாசத்த, ஹாலகோல, படாசாரா, அங்குலிமால கதைகளும் வெசந்தர ஜாதக கதையும் என்ற பல்வேறுபட்ட இந்த வரலாற்று ரீதியான கதைகள் எல்லாம் அந்த பொம்மலாட்டத்தினூடாக, நூல் பொம்மலாட்டத்தினூடாக வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளை எங்க எங்கெல்லாம் அதிகமா மேற்கொள்ளப்படுதுன்னா வெசாக், பொசன், கம்மடு போன்ற சமய விழாக்களின் பொருட்டு இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் என்ன செய்யப்படுதான் ஆதி காலத்திலிருந்து தற்காலம் வர மக்களால் என்ன செய்யப்படுது, நிகழ்த்தப்பட்டு வருது. ஆனா அது கூடுதலா கிராமிய மக்களால தான் என்ன செய்யப்படுது, இந்த பொம்மலாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருது. சரியா மாணவர்களே? அப்ப எந்தெந்த விழாக்கள்ல வெசாக், பொசன், கம்மடு. சரியா? இவ்வாறான சமய விழாக்கள் தான் அதிகமாக என்ன இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் ஆதி காலத்திலிருந்து தற்காலம் வர கிராமிய மக்களால நிகழ்த்தப்பட்டு வருது. சரி, அடுத்து பார்த்தோம்னா இந்த சங்கீத, அந்த பின்னணி சங்கீதம், பாடல், சம்பாசனை இந்த உரையாடுற அந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் அந்த பொம்மலாட்டத்திலே வருகின்ற, இப்ப ராமாயணமா இருந்தா ராமனுக்கும் இலக்குவனுக்கும் இடையில் உரையாடல் நடக்குதுண்டா அந்த உரையாடல் என்ன சொல்ற சம்பாசனை. அந்த சம்பாசனை, ஒளி செயல்பாடு போன்ற அம்சங்களில் அடுத்த பொம்மலாட்ட நிர்மாணிப்புக்கான சிறப்புக்கும் கலை வளர்ச்சிக்கும் முக்கியமா அமைஞ்சிருக்குது. அப்ப பொம்மலாட்டத்தினுடைய சிறப்பிற்கும் அதனுடைய கலை அம்சம் வளர்வதற்கு முக்கியமா அமைஞ்ச காரணிகள் என்னன்னா அந்த பின்னணி இசை, பாடல், சம்பாசனை, ஒளி செயல்பாடு போன்ற அம்சங்கள்லாம் என்ன பொம்மலாட்ட நிர்மாணிப்புகள் சிறப்பா அமையிறக்கு என்ன துணை புரிஞ்சிருக்கிறது. சரியா? என்னதான் இருந்தாலும் அந்த பொம்மலாட்டத்திலே வருகின்ற கதாபாத்திரங்கள் உரையாடல் பாங்கு முக்கியமா கவர்ந்துருச்சுண்டா பொம்மலாட்டத்தை பார்க்காதவர்கள் கூட பார்க்கறதுக்கு ஈர்க்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அப்ப அந்த உரையாடல் பங்கு முக்கியம் பொம்மலாட்டத்துல. சரியா? சரி, அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது பொம்மலாட்ட நாடகங்கிற பொருட்டு பாடப்படுறதான் நாடக பாடல்கள். பொம்மலாட்டத்துக்காக பாடப்படுகின்ற அந்த நாடகங்கிற அந்த அது நாடக பாங்கா தான் இருக்கு பொம்மலாட்டம். அதுல பாடப்படுகின்ற பாடல்களான நாடக பாடல்கள். இந்த பாடல்களை இசைக்கிறதும் சம்பாசனை குரல் கொடுப்பதும் பெரும்பாலும் பொம்மலாட்ட கலைஞர்களால தான் செயற்படுத்தப்படும். சாதாரண மாணவர்களால் இது என்ன செய்யப்பட முடியாது, இந்த பொம்மலாட்ட கலையில ஈடுபட முடியாது. அந்த பொம்மலாட்டத்துக்கென்றே இருக்கின்ற அந்த கலைஞர்களால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அந்த சிறப்பாக அதை மேற்கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த பாடல் இசைக்கிறது, சம்பாசனை குரல் கொடுக்கிறது, அதெல்லாம் என்ன அந்த பொம்மலாட்ட கலைஞர்களாலதான் மேற்கொள்ளப்படும். சரியா? விசேடமா இந்த பொம்மலாட்டத்துக்காக என்ன செய்யப்படுதுன்னா மேடை அமைப்பு, பின்னணி நிர்மாணிப்பு செய்து கொள்ளப்படும். என்ன விசேடமா இந்த பொம்மலாட்டம் நடைபெறுகின்ற அந்த களம் எப்படின்னா அந்த மேடை அமைப்பெல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்த அந்த பொம்மலாட்டம் நடக்கப்படுகின்ற அந்த பின்னணி அமைப்பெல்லாம் ஒரு அலங்கார தன்மையோட சிறப்பாக இருக்கு, கவரக்கூடிய தன்மையோட என்ன செய்யப்படும், நிர்மாணிக்கப்படும். சரியா? அதோட இந்த மேடை எப்படி இருக்கும்னா மிக சிறியதா இருக்கிறதோட கண்மட்டத்துக்கு மேலாக என்ன செய்யப்படும், தயாரிக்கப்படும். சரியா? அப்பதான் என்ன செய்யலாம், நாங்கள் அதை மேல் நோக்கி இலகுவாக தெளிவாக என்ன செய்யலாம், பார்வையிடக்கூடியதாக இருக்கு.
அப்ப என்ன, அந்த மேடை அமைப்பு பின்ன நிர்மாணிப்பு எல்லாம் முக்கியமா இருக்குது இதுல பொம்மலாட்டத்துல. அந்த மேடை எப்படி இருக்குதா, மிக சிறியதாக இருக்கும் பொம்மலாட்ட மேடை. அதோட கண்மட்டத்துக்கு மேலாக என்ன செய்யப்படுமா, அந்த மேடை தயாரிக்கப்பட்டிருக்குமா. சரியா? அப்ப பொம்மைகளின் பொருட்டு பல்வேறு மூலப்பொருட்கள் பயன்படுத்தப்படுது. பொம்மைகளுக்காக, அந்த பொம்மலாட்டத்துக்கு தேவையான பொம்மைகளுக்காக அதை தயாரிக்கிறதுக்காக பல்வேறுபட்ட மூலப்பொருட்கள் என்ன செய்யப்படுதாம், பயன்படுத்தப்படுது. முக்கியமா மரம் பயன்படுத்தப்படுறதோட அதன் பொருட்டு கந்துரு மரம். சரி, அந்த பொம்மலாட்டம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற மரம் என்ன, கந்துரு மரம். அதை விட கடல் மாங்காய் மரம், ருக்கத்தன்னை, என்ன ருக்கத்தன்னை. இதெல்லாம் முக்கியமான ஒவ்வொரு சொற்பதங்கள். சரியா? இதெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டும், குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரியா? கந்துரு மரம் பொம்மலாட்டம் அந்த செய்யற அந்த பொம்மலாட்டத்துக்கான பொம்மை செய்ய பயன்படுத்தப்படுகின்ற அந்த மரங்கள் தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. கந்துரு மரம், ருக்கத்தன்னை, கடல் மாங்காய் மரம், ஏழு இலைப்பாலை, ஏழு இலைப்பாலைன்னு சொல்லுவீருமே அதுதான் ஏழு இலைப்பாலை, பலகைக்கல், இவை எல்லாம் என்ன செய்யப்படும், இந்த பொம்மலாட்டத்துக்கு தேவையான பொம்மைகளை தயாரிக்கிறதுக்கு பயன்படும். இதை விட துணி, நூல், இரும்பு, ஆணி, மணிவகை, சைக்கிள் டியூப், சாயம் எல்லாம் என்ன செய்யப்படும், பொம்மலாட்டத்துக்காக பயன்படுத்தப்படும். சரியா? சாயம் என்னதுக்கு அந்த கதாபாத்திரங்கள் ஒன்றுக்கும் வெவ்வேறுபட்ட வர்ணங்களை பிரயோகிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படும். சரியா? அடுத்த இந்த நூல் பொம்மைன்ற பகுதிகள் எல்லாம் இணைக்கப்படுறது கை, பாதம், அந்த தலையெல்லாம் அசைக்கக்கூடிய வகையிலாக என்ன செய்யப்படும், அந்த நூல் பொம்மை என்ன செய்யப்படும், செய்யப்படும். அதுக்கு என்ன பயன்படுத்துறார்கள் என்றால் சைக்கிள் டியூப் பயன்படுத்தப்படும். அந்த கை, கால், தலையெல்லாம் அசையக்கூடிய மாதிரி. அந்த அசைவில்லாம இருந்தா அந்த பொம்மலாட்டம் ஒரு சிறப்பாக அமையாது. அப்படி அந்த அசைஞ்சதான் என்னது, பொம்மலாட்டம். சரி, ஆட்டம்னு சொல்லப்படுது. அப்ப அந்த அசைவை ஏற்படுத்துறதுக்கு அதுல பிரயோகிக்கப்படுற ஒரு பொருளான என்ன, சைக்கிள் டியூப். சைக்கிள் டியூப் அதுல என்ன செய்யப்படுது, பிரயோகிக்கப்படுகிறது. சரியா? அடுத்து இந்த கைப்பொம்மைகளுக்கு மிக எளிமையான பொருட்கள் பயன்படுத்தப்படும். இந்த கைப்பொம்மைகளை செய்யறதுக்கு என்னன்னா மிக மிக எளிமையான பொருட்கள் என்ன செஞ்சுவினும் பயன்படுத்துவினும். சரியா? துணி துண்டுகள், தெறி நூல், கம்பி, பசை, கைமேஸ் எல்லாம் என்ன செய்வினும் இந்த கைப்பொம்மைகளுக்கு அதிகமாக பிரயோகிப்பார்கள். சரியா? இதை பாருங்க மாணவர்களே, பொம்மலாட்ட வகைகளுடைய அந்த படங்கள் எல்லாம் இதுல தரப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நூல் பொம்மைகள், இதான் இந்த முதலாவதாக இருப்பது நூல் பொம்மை. அடுத்து இரண்டாவதாக இருப்பது விரல் பொம்மைகள். இதெல்லாம் நீங்கள் தரம் 1, 2 உங்களுக்கு ஆசிரியர் கூறியிருப்பார், இதை உங்களுக்கு செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பினும். சரியா? விரல் பொம்மைகள் எல்லாம் நீங்க அப்பவே செஞ்சு பார்த்திருப்பீர்கள். சரி, இதான் அந்த விரல் பொம்மைகள். ஒவ்வொரு விரல்லையும் அந்த ஒவ்வொரு உருவங்கள் அந்த பொம்மை போல தயாரித்து போடுவது. சரியா? அடுத்து பாருங்க, இது கை பொம்மைகள், அந்த கையில வச்சு செய்யறது. இதெல்லாம் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள் அதிகமாக. சரியா? அடுத்து பாருங்க, நிழல் பொம்மைகள். சரியா? நிழலை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படுகின்ற பொம்மலாட்ட வகை. சரியா? அடுத்து பாருங்க, கோல் பொம்மை.
இது அந்த பொம்மலாட்டத்துக்கான ஒரு அரங்கேற்றப்பட்ட ஒரு கதையின் சம்பவம் தான் இதுல தரப்பட்டிருக்குது. அதாவது நூல் பொம்மையை பயன்படுத்தி அந்த எகல போல கதை, சரி, எகல போல என்ற ஒரு கதை, வரலாற்று கதை தான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காட்டப்பட்டிருக்கிறது. அந்த எகல போல கதை எப்படி அந்த நூல் பொம்மையை பயன்படுத்தி அரங்கேற்றப்பட்டது என்ற அந்த சந்தர்ப்பம் தான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்குது, புகைப்படத்தினூடாக உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்குது. சரி, அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்றைய தினம் பார்த்த விடயங்கள் என்னென்ன? முதல் நாங்கள் பார்த்த நாங்கள் என்ன, இந்த பொம்மலாட்ட வகைகள் பார்த்துட்டோம். சரியா? அதுக்கு முன்னாடி நாங்க பார்த்த விஷயம் என்ன, கார்ட்டூன் நிர்மாணிப்புகள். அப்ப அந்த கார்ட்டூன் நிர்மாணிப்புகளை பற்றிய விடயங்களை கூறிவிட்டு உங்களுக்கு அந்த அதனுடைய மீண்டும் உங்களுக்கு மீட்டிருந்தேன். அதே போல இந்த பொம்மலாட்ட கலையினுடைய விடயங்களை நான் சில விடயங்களை உங்களுக்கு மீண்டும் கூறப்போகின்றேன். அதாவது பொம்மலாட்ட கலையானது பொதுவாக குழந்தைகளுக்கும் பெரியோருக்கும் அந்த ரசனையை கொண்டு வருகின்ற விதமாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு கலையாகத்தான் இருக்கும். இந்த பொம்மலாட்ட கலை ஆதி காலத்திலிருந்து இலங்கையின் கலாச்சார அம்சமா விளங்கி தற்போது என்ன செஞ்சிருக்குது, ஆற்றுகை கலையாக என்ன செய்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இந்த பொம்மலாட்ட கலையானது கைப்பொம்மை, நூல் பொம்மை, மப்பட் பொம்மை, விரல் பொம்மை என்று என்ன செய்யப்படுது, வகைப்படுத்தப்பட்டு செய்யப்படுகிறது. சரியா? அதுக்கு உதாரணமா நான் கூறியிருந்தேன், இலங்கை தொலைக்காட்சி ஒன்றுல கூட இந்த பொம்மலாட்ட கலை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அது என்னென்ன பொம்மலாட்டம், கை பொம்மலாட்டம், மப்பட் பொம்மலாட்டம்னு சொல்லியிருந்தேன். சரியா? நூல் பொம்மலாட்டம் தான் பாரம்பரியமான ஒரு கலையாக இருக்கிறது. இந்த பொம்மலாட்ட கலையினுடைய மிக பிரதான கருப்பொருளாக இருக்கிறது இந்த வரலாற்று சார்ந்த நிகழ்வுகள், புராண இதிகாச கதைகள், அடுத்த சமூக பொருளாதார சார்ந்த விடயங்கள் எல்லாம் என்ன கருப்பொருளாக இந்த பொம்மலாட்ட கலைக்கு இருக்கிறது. சரியா? உதாரணமாக அந்த வரலாற்று கதைகளாக இங்க நிகழ்த்தப்பட்ட பொம்மலாட்ட நிகழ்வுகள் நாடகங்கள் என்ன, அகலபொல, ஸ்ரீ சங்கபோ, ஐயாசத்த, காலகோல, பட்டாசாரா, அங்குலிமாலா கதைகளும் வெசந்தர ஜாதகம் என்ற விடயங்கள். சரியா? பொதுவாக இது சமய விழாக்கன்ற பொருட்டு இந்த பொம்மலாட்டங்கள் நிகழ்த்தப்படுது. என்னென்ன, வெசாக், பொசன், கம்மடு, இதெல்லாம் அதற்கு உதாரணமா நான் கூறியிருந்தேன். சரியா? ஒரு பொம்மலாட்டத்துல மிக முக்கியமான விடயங்கள் என்ன, பின்னணி இசை, பின்ன பாடல், அடுத்த சம்பாசனை, ஒளிச்சியல் பாடு போன்ற அம்சங்கள் ஒரு முக்கியமா இருக்குது. அதை விட இந்த பொம்மலாட்ட கலைஞர்களால மட்டும்தான் இந்த பொம்மலாட்டத்தை சிறப்பாக செய்ய முடியும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த மேடை அமைப்பு பாத்தீங்கன்னா மேடை கண்மட்டத்துக்கு மேலாக என்ன செய்யப்பட்டிருக்கும், தயாரிக்கப்பட்டிருக்கும் இந்த பொம்மலாட்டத்துக்கான மேடை. அதை விட இந்த பொம்மலாட்டத்துக்கான அந்த பொம்மைகள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, இந்த மரங்கள் கந்தூர் மரம், அடுத்த கடல் மாங்காய் மரம், கடல் மாங்காய் மரம் ருக்கத்தன்னு சொல்றேன்னு சொன்னேன். அதை விட ஏழிலை பாலை மரம், பலகைக்கல் போன்றவை பயன்படுத்தப்படுது. இதை விட துணி, நூல், இரும்பு, ஆணி, மணிவகை, சைக்கிள் டியூப், சாயம் போன்றன என்ன செய்யப்படுது? இந்த பொம்மலாட்டத்துக்கான பொம்மைகளை செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுது. சரியா? கைப்பொம்மைகளுக்கு மிக எளிமையான பொருட்கள் பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னா அது என்ன? துணி துண்டுகள், தறி, கம்பி, பசை, கைமேசு என்றெல்லாம் நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். சரியா? அப்ப நான் கூறின இந்த விடயங்கள் எல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டும்? குறித்து வைக்க வேண்டும். சரியா? அடுத்து பொம்மலாட்டத்தின் வகைகள்: நூல் பொம்மைகள், விரல் பொம்மைகள், கை பொம்மைகள், அடுத்து நிழல் பொம்மைகள், கோல் பொம்மைகள் என்றெல்லாம் கூறியிருந்தேன். அதனுடைய ஒளிப்படங்களும் உங்களுக்கு இதுல காட்டியிருந்தேன். அதே போல அந்த எக்கல போல என்ற அந்த அரங்கேற்றப்பட்ட ஒரு வரலாற்று கதையினுடைய அந்த அரங்கம் தொடர்பான இது என்ன நூல் பொம்மையை பிரயோகித்து செய்யப்பட்ட அந்த ஒளிப்படத்தினூடாக உங்களுக்கு காட்டியிருந்தேன். சரியா மாணவர்களே? அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்று தரம் 7 சித்திரக்கலை பாடத்திலே அந்த பொம்மலாட்ட கலை தொடர்பான விடயங்களையும் கார்ட்டூன் நிர்மாணிப்புகள் தொடர்பான விடயங்களையும் கற்றிருந்தோம். அப்ப தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். இது போன்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் கற்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.